சூட்பூட் அரசு பணக்காரர்களுக்காகவும் பணக்காரர்களால் இயக்கப்படும் அரசாக கடந்த ஒரு தசாப்தமாக மோடி அரசு செயல்பட்டு வருகிறது. கடந்த 10 வருடங்களில் நிதியாண்டு 2016 முதல் நிதியாண்டு 2025 வரை மோடி அரசாங்கம் ரூபாய் 12 லட்சம் கோடி மதிப்புள்ள வங்கிக் கடன்களை தள்ளுபடி செய்துள்ளது. ஏனெனில் இந்த மோடி ஆட்சியில் பில்லியனேர்களுக்கு உதவுவது விதிவிலக்கு இல்லை, அதுதான் இயல்பான வழிமுறையாகியுள்ளது. இதற்கிடையில் சாதாரண மக்களுக்கு கடன் மீதமான தொகையை செலுத்த நினைவூட்டல்கள், அபராத செய்திகள்தான் கிடைக்கின்றன. இப்போது இந்த மகத்தான கடன் தள்ளுபடியை மக்களின் வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கான MNREGA திட்டத்துடன் ஒப்பிடுங்கள். இந்த திட்டம் கோடிக்கணக்கான ஏழைகளுக்கு உத்தரவாதமான வேலைவாய்ப்பை வழங்குகிறது. அதற்கு இந்த அதே காலப்பகுதியில் வெறும் 7.45 லட்சம் கோடிதான் செலவிடப்பட்டுள்ளது. மக்களை முன்னிலைப்படுத்தும் அரசாக இருந்திருந்தால் ரூபாய் 12 லட்சம் கோடியை வேலைவாய்ப்பிலும் மக்களின் மரியாதையிலும் முதலீடு செய்திருக்கும். இன்றைய மிகப்பெரிய சவாலான வேலைவாய்ப்பு பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கும். ஆனால் அதற்கு பதிலாக மோடி அரசு பணக்காரர்களின் செல்வ செழிப்பையே உயர்த்த தேர்ந்தெடுத்தது. மோடியின் கோஷம் தெளிவாகவே இருக்கிறது. நானும் உண்ணுவேன், உங்களுக்கும் உணவளிப்பேன். ஆனால் உணவு கிடைப்பது பணமும் அதிகாரமும் உள்ளவர்களுக்கு மட்டும்தான்.